நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றோடாக ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்தவர் தமிழ்நாட்டில் இருந்து ஆனந்த சுந்தர ராமன். அந்த வரிகளுக்கு எங்கள் அறிவிப்பாளர் இந்திரா ஆனந்தன் அவர்கள், கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன் அவர்கள் அதற்கு குரல் பதிவு செய்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்திருந்தார். இரு உள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் பயணிக்கின்றேன். வாருங்கள் என்னோடு சேர்ந்து பயணிக்க.
தனித்துவம் வாய்ந்த தமிழரின் பண்பாடு. தனித்துவம் வாய்ந்த தமிழரின் பண்பாடு. விருந்தோம்பல் மரபாகி வீரத்தின் கருவாகி அருளோங்கும் வாழ்வுக்கு அடையாள சான்றோடு. விருந்தோம்பல் மரபாகி வீரத்தின் கருவாகி அருளோங்கும் வாழ்வுக்கு அடையாள சான்றோடு. சமுதாய வீதிகளில் சரியாத தருவாகி அமுதென்னும் தமிழாலே அறக்கூறும் பண்பாடு. சமுதாய வீதிகளில் சரியாத தருவாகி அமுதென்னும் தமிழாலே அறக்கூறும் பண்பாடு. கொடையதன் சிறப்போடு கொன்றவர் மாண்போடு படைக்கல திறனும் பாங்காய் விளங்கிடும். குடையதன் சிறப்போடு கொன்றவர் மாண்போடு படைக்கல திறனும் பாங்காய் விளங்கிடும். புறமுகு காட்டாத புலியரின் இனமானம் புறநானூறு உரைக்கும் புகழ்சேர் அணியாகும். புறமுதுகு காட்டாத புலியரின் இனமானம் புறநானூறு உரைக்கும் புகழ்சேர் அணியாகும். வேரற்ற மரமொன்று வீழ்ந்த வீழ்ந்தவன் நெஞ்சில் வீரப்போர் காயத்தை விழிகளில் காணாது. வேரறுத்த மரமொன்று வீழ்ந்தவன் நெஞ்சில் வீரப்போர் காயத்தை விழிகளில் காணாது. தீரனவன் விதியென தீராத பழியளிக்க மாரறுத்து வீசிய மரத்தாயின் வரலாறு. தீரனவன் விதியென்று தீராத பழியளிக்க மாரறுத்து வீசிய மரத்தாயின் வரலாறு. ஒற்றுமையை மேலோங்கும் உணர்வினை வரியாக்கி உற்றவரே யாவரும் என உரைத்தவர் கணிசனார். ஒற்றுமையை மேலோங்கும் உணர்வினை வரியாக்கி உற்றவரே யாவரும் என உரைத்தவர் கணிசனார். இயற்கையை காத்திடும் இறையோர் குணங்கொண்டு வியத்தகு ஞானத்தில் விளைந்தவரே மரத்தமிழர். இயற்கையை காத்திடும் இறையோர் குணங்கொண்டு வியத்தகு ஞானத்தில் விளைந்தவரே மரத்தமிழர். முழங்கிடும் பறையும் பொழிந்திடும் இசையும் வழங்கிடும் இடமுண்டு வழிபடத் தலமுண்டு. முழங்கிடும் பறையும் பொழிந்திடும் இசையும் வழங்கிடும் இடமுண்டு வழிபட தலமுண்டு.
கலையோடு கல்வியும் கனிசுவை பணிவையும் நிலையாக வைத்து நெறியாளும் வகையது. கலையோடு கல்வியும் கனிவையும் பணிவையும் நிலையாக வைத்து நெறியாளும் வகையது. தகமையில் தேயாமல் தனித்துவம் மாறாமல் பகைவரையும் பாராமல் பண்பினை பார்போற்றும். தனிமையில் தேயாமல் தனித்துவம் மாறாமல் பகைவரையும் பாராட்டும் பண்பினை பார்போற்றும். தலைமுறை கடந்தாலும் தரணியில் உயர்வாய் நிலை கொண்ட வாழ்வியல் நிறையளிக்க காண்பதுவோ. தலைமுறை கடந்தாலும் தரணியில் உயர்வாய் நிலை கொண்ட வாழ்வியல் நிறையளிக்க காண்பதுவோ.
நன்றி நன்றி. அற்புதமான வரிகளை கோர்த்து அனுப்பி வைத்த உங்களுக்கு உண்மையிலேயே நன்றி சொல்ல வேண்டும். கவிஞர் ஆனந்த சுந்தரராமன் தமிழ்நாட்டிலிருந்து வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் எங்களோடு இணைந்திருங்கள், காத்திருக்கின்றோம். மற்றும் அந்த அதற்கு குரல் வளம் கொடுத்து அற்புதமாக அந்த கவிதையை பதிவு செய்து அனுப்பி வைத்த கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தனுக்கும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் இப்போது உங்கள் இருவரிடமிருந்து விடைபெற்று கொண்டு, என் அன்பான அன்பு உள்ளங்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு நான் செல்லுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம் மீண்டும். இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றி மூத்த குடி எங்கள் தமிழ் குடி வாழ்க.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே.
ஏழ்கடல் வைப்பினம் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே.
இசை கொண்டு வாழியவே.
சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே.
தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே.
வானமறிந்ததனை துமறிந்து
வானம் அறிந்ததனை தும்மறிந்து வளர்மொழி வாழியவே.
வளர்மொழி வாழியவே.
வாழ்க நிரந்தரம்.
வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே.